வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் திவ்ய கவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார் எழுதிய திருவரங்க கலம்பகம் என்ற நூலிலிருந்து ஒரு பாடலை மட்டும் இந்த பதிவில் சுருக்கமாக நாம் பார்க்க போகிறோம். முன்னதாக கலம்பகம் குறித்த ஒரு சில செய்திகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். கலம்பகம் அப்படிங்கிறது 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. அந்த வகையில் உருவானதான் இந்த திருவரங்க கலம்பகம். இன்னொரு அர்த்தமும் இருக்குது கலம்பகம் அப்படின்னா, களம் அப்படின்னா 12 உறுப்புகள், பகம் அப்படின்னா அதில் பாதி 6 உறுப்புகள், மொத்தம் 18 உறுப்புகளை கொண்டு உருவாக்கப்படக்கூடிய இலக்கியம், உருவாக்கப்பட்ட இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இன்றைக்கி நாம் திருவரங்க கலம்பகத்திலேருந்து ஒரு பாடலை பார்க்க போகிறோம். இதை படைத்தவரை பற்றி நம்ம சொன்னோம், பிள்ளை பெருமாள் ஐயங்கார்னு. அவரை வந்து திவ்ய கவி அப்படின்னு சொல்லுவாங்க. திவ்ய கவி அப்படின்னா தெய்வ கவிஞர் அப்படிங்கிறது பொருள். அப்படியாக அந்த தெய்வ கவிஞராக விளங்கிய அந்த பிள்ளை பெருமாள் ஐயங்கார் உருவாக்கியது தான் திருவரங்க கலம்பகம் என்ற இந்த நூல். திருவரங்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் தான். ஸ்ரீரங்கத்தை தான் தமிழில் திருவரங்கம்னு சொல்லுவோம். அந்த ஸ்ரீங்கிற சொல்லு, அந்த ஸ்ரீங்கிறது வடமொழி சொல்லாக இருக்கக்கூடிய காரணத்தினால அதற்கு பதிலாக திரு அப்படிங்கிற சொல் சேர்த்து திருவரங்கம் அப்படிங்கிற பெயரில் குறிப்பிடுறாங்க. அப்படியாக அந்த திருவரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய, அதாவது பாம்பனையில் படுத்திருக்கக்கூடிய அந்த பெருமாள் மீது பாடப்பட்ட நூல் தான் இந்த திருவரங்க கலம்பகம் அப்படிங்கிற நூல். அதில் நாம் பார்க்கக்கூடியது மேகவிடு தூது அப்படிங்கிற தலைப்பில் அமைந்த பாடல். பொதுவாக தூது அப்படின்னா பெரும்பாலும் காதலில் தான் தூது அதிகமாக இருக்கும். காதல் இல்லாமல் இப்போ ஒரு மன்னர் இன்னொரு மன்னருக்கு தூது அனுப்புறது, இந்த மாதிரி புறத்தூதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் அந்த பெரும்பாலும் அந்த தூது அப்படிங்கிறது காதலில் அதிகமாக இருக்கும். ஒரு தலைவி ஒரு தலைவன் மேல் காதல் கொண்டால் அவங்களுக்குள்ள நேரடியாக பேசிக்க முடியாத ஒரு சூழலில் வேறு ஒரு நபர் மூலமாகவோ அல்லது வேறு ஒரு பொருள் மூலமாகவோ தன்னுடைய காதலை சொல்லிட்டு வரும்படி அல்லது ஏதாவது வாங்கி வரும்படி அனுப்புறது வழக்கம். அந்த வகையில் அந்த திருவரங்கத்தில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய அந்த பெருமாள், அந்த ரங்கநாதர் மேலே ஒரு பெண் காதல் கொள்கிறாள். அந்த ஒரு தலைவி காதல் கொள்கிறாள். அப்போ அந்த சூழலில் அந்த பெருமாள் இடத்துல தன்னுடைய அந்த ரங்கநாதர் இடத்துல தன்னுடைய காதலை தெரிவித்து அதற்கு பதிலாக அந்த காதல் அவர் ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக மாலையை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் என்ன பண்ணுறான்னா மேகத்தை தூது அனுப்புகிறார். நமக்கு நல்லா தெரியும், மேகம் வந்து பேசக்கூடிய ஒன்று கிடையாது இல்லையா? மனிதனாக இருந்தால் போய் இந்த மாதிரி அவங்க உங்களை காதலிக்கிறதா சொன்னாங்க அப்படியெல்லாம் சொல்லி பேசிட்டு வரலாம். ஆனால் மேகம் வந்து அப்படிலாம் சொல்லாது. இருந்தாலும் இந்த மாதிரி மனநிலையில், காதல் மனநிலையில் இருக்கிறவங்க தன்னுடைய கருத்தை யார் மூலமாவது சொல்லி அனுப்பிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மனசு நிம்மதி ஏற்படும். அந்த வகையில் இந்த திருமால் மேல் காதல் கொண்ட தலைவி ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறா. அந்த திருமாலை சந்திக்க முடியலையே, அவர்கிட்டருந்து காதலை ஏற்றுக்கொண்டதற்கான எதுவுமே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கிறப்போ வானத்தை பார்க்கிறாள். அப்போது மேகக்கூட்டங்கள் போகுது. அப்போ மேகக்கூட்டங்கள் தெரியும், கருமை நிறத்தில் போகுது. அப்போ அந்த கருமை நிறத்தில் போகக்கூடிய அந்த மேகத்தை பார்த்த உடனே அந்த பெண்ணுக்கு வந்து திருமாலினுடைய ஞாபகம் வந்து விட்டது. திருமாலும் கருப்பாக இருப்பார் இல்லையா? திருமாலுக்கு நிறைய நிறங்கள் சொல்லப்படுது. கருப்பு நிறம் சொல்லுவாங்க, பச்சை நிறம் சொல்லுவாங்க, நீல நிறம் சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த பெண்ணுக்கு அந்த கருமை நிறம் மனசில் ஆழமாக பதிஞ்சிருச்சு. அப்போது அந்த வானத்தில் போகக்கூடிய மேகக்கூட்டங்களை பார்க்கிறாள். அந்த பார்த்து அந்த மேகத்தை தூது விடுறா அந்த தலைவி. அதை நிச்சயமாக போய் சொல்லாததான். ஆனால் இருந்தாலும் அவளுடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்குங்கும்போது எப்படியாவது தன்னுடைய மனக்கருத்தை வெளிப்படுத்திடணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அந்த பெண் என்ன பண்ணுறா, மேகத்தை பார்க்கிறாள். அந்த மேகக்கூட்டங்கள் அப்படியே இடம் பெயர்ந்து அப்படியே வானத்தை அப்படியே போகுது. அப்போ அந்த மேகத்துக்கிட்ட சொல்லி என்னுடைய காதலை அந்த திருமாலிடத்திலே தெரிவித்து வா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பாட்டு இருக்குது. அந்த பாட்டு எப்படி தொடங்குதுன்னு பாருங்களேன். பெருமாளையார்க்கு உரைப்பேன் அப்படிங்கிற மாதிரி தொடங்குது பாட்டு. அந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த மேகத்தை பார்த்து அந்த தலைவி பாடுறா, எனக்கு உண்டான பெரிய மயக்கம், அது பெருமாலைன்னு சொல்கிறான். மாலை அப்படிங்கிற இடத்துல மயக்கம் அப்படின்னு பொருள் தருது. எனக்கு உண்டான அந்த பெரிய மயக்கம் குறித்து உன்னிடத்தில் இல்லாமல் வேற யாரிடத்தில் நான் எடுத்துரைப்பேன். அதுதான் பெருமாளையார்க்கு உரைப்பேன் கே விண்டு பேசினல்லால் இல்லையா, உனக்கே உரைப்பேன். அப்போ உமக்கே விண்டு பேசினல்லால் அப்படின்னு சொல்கிறான். அதாவது எனக்கு ஏற்பட்ட அந்த பெரிய மயக்கம், அதான் சொல்கிறான், பெருமாளையார்க்கு எனக்கு ஏற்பட்ட அந்த பெரிய மயக்கம் குறித்து உரைப்பேன் உமக்கே விண்டு பேசினல்லால் இல்லையா, உனக்கே இல்லாமல் வேறு யார் இடத்துல நான் எடுத்துரைப்பேன். அந்த பெரிய மயக்கம் குறித்து எனக்கு ரொம்ப கலக்கமாக இருக்குது, ரொம்ப மயக்கமாக இருக்குது, அது சம்பந்தமாக என்னுடைய துயரத்தை உன்னிடத்தில் இல்லாமல் வேறு யாரிடத்துல எடுத்துரைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த தலைவி சொல்கிறா பாருங்களேன். கருமாலையால் எழும் கார்குளங்கால், அதாவது நல்ல கரியதொரு மாலையை மாதிரி, கருமாலைனா கரியதொரு மாலை, ஒரு கருமை நிறத்தில் இருக்கக்கூடிய மாலையை போல தொடர்ச்சியாக ஆகாயத்தில் எழக்கூடிய மேகங்களை, கார்குலாம் அப்படின்னா கார்னா கருமை நிறம் கொண்ட, குலாம்னா கூட்டம் அர்த்தம், கார்குலாம் மேகங்களே அப்படின்னு சொல்லி அந்த மேகத்தை பார்த்து சொல்றா. மேகங்களே, கரிய கரிய கருமை நிறத்தில் இருக்கக்கூடிய மாலையை மாதிரி தொடர்ச்சியாக ஆகாயத்தில் எழுகின்ற அந்த கரிய மேக கூட்டங்களே, எனக்கு உண்டான அந்த பெரிய மயக்கம் குறித்து உன்னிடத்தே இல்லாம வேறு யாரிடத்தில் நான் எடுத்துரைப்பேன், வேற யாரு என்னுடைய மனக்குறையை போய் சொல்லுவா, உன்னை விட்டா எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்றான் அந்த தலைவி, தொண்டர்கால் பொழுதான் திருமாலை கொண்ட திருமாலரங்கர். என்ன சொல்றாரு? தொண்டரடி பொடியாழ்வாரை பத்தி அந்த தலைவி பேசுறா. தொண்டரடி பொடியாழ்வார் அப்படிங்கிறவர் அந்த 12 ஆழ்வார்கள்ல ஒருவர். அவரை பற்றி சொல்றாங்க அந்த தலைவி. அந்த தொண்டரடி பொடியாழ்வார் வந்து திருமாலை அப்படிங்கிற ஒரு நூல் உருவாக்கி இருக்கிறார். திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி, இதெல்லாம் அவர் படைத்த நூல்கள். அப்போ அந்த திருமால் என்ன பண்ணார், அந்த ரங்கநாதர் என்ன பண்ணாரு, அந்த தொண்டரடி பொடியாழ்வார் செய்த அந்த திருமாலை அப்படிங்கிற அந்த திவ்ய பிரபந்தம், அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்த மாலையை ஏற்றுக்கிட்டு அருளினார்.
அப்படிப்பட்ட அவர் இப்போ திருவரங்கத்தில் இருக்கிறார். அப்படிப்பட்ட அவரிடத்துல போய் தெய்வ துளாய் மறுமாலை வாங்கி வம் மின் அந்தி மாலை வரும் முன்னே. அந்தி மாலைன்னா அந்த மாலை நேரம். அந்த மாலை நேரம் வர்றதுக்கு முன்னாடி அந்த பெருமாள், அந்த தொண்டடி பெருமாள் என்ன பண்ணாரு? தொண்டடி பொடியாழ்வார் உருவாக்கிய திருமாலைங்கிற நூலை ஏற்றுக்கொண்டார் அல்லவா? ஏற்றுக்கொண்டு அவருக்கு அருள் செய்தார் அல்லவா? அப்படிப்பட்ட அந்த பெருமாள் இடத்துல போய், திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெருமாள் இடத்துல போய் அவருடைய தெய்வத்தன்மையுடைய ஆகிய அந்த நறுமணம் பொருந்திய துளாய் மாலையை வாங்கி வா. துளாய் மாலைன்னா துளசி மாலை. அந்த துளாய் என்ப துளசின்னு அர்த்தம். அப்போ திருவரங்கத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த திருவரங்க எம்பிராமனுடைய எம்பிரான் என்னுடைய கடவுளாகிய அந்த அந்த திருமாலினுடைய துளாய் மாலையை எப்போக்குள்ள வாங்கிட்டு வந்துடு? மாலைக்குள்ளே வாங்கிட்டு வந்துடு. ஏன்னா மாலை நேரம் அப்படிங்கிறது பொழுதோட பொழுது சாயக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் தனிமை துயரம் வந்து படுத்தி எடுக்குது அந்த தலைவியை. அப்போது அந்த மாலை காலம் வர்றதுக்கு முன்னாடியே எனக்காக நீ மாலையை வாங்கி வா. அதான் சொல்றா, திருமால் அரங்கர்த்தம் தெய்வ துளாய் மறுமாலை வாங்கி வம் மின் அந்தி மாலை வரும் முன்னே. எனக்கு துன்பத்தை தரக்கூடிய அந்த மாலை பொழுது, அந்த மாலை காலம் வருவதற்கு முன்னதாக நல்ல நறுமணம் வீசக்கூடிய அந்த துளசி மாலையை எனக்காக வாங்கி கொண்டு வந்து கொடுத்துரு. எனக்கு இதை மட்டும் செய். ஏன்னா எனக்கு உண்டான அந்த பெரிய மயக்கம் குறித்து உன்னிடம் இல்லாமல் வேறு யாரிடத்துல எடுத்துரைப்பேன்? வானத்தில் தொடர்ச்சியாக போகக்கூடிய மேகக்கூட்டங்களே, தொண்டடி பொடியாழ்வார் செய்த அந்த திருமாலையே அந்த இறைவன் ஏற்றுக்கொண்டான். அப்படிப்பட்டவன் நறுமணமிக்க துளாய் மாலையை அணிந்திருக்கிறான், துளசி மாலையை அணிந்திருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த தெய்வத்தன்மை பொருந்திய அந்த நறுமணம் வீசக்கூடிய, நல்ல வாசனை வீசக்கூடிய அந்த துளசி மாலையை எனக்காக நீ அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வா. அது எப்போக்குள்ள? மாலை நேரம் வர்றதுக்குள்ள. ஏன்னா அவர் அந்த மாலை வந்துச்சுனாலே அவர் என் கூட இருக்கிற மாதிரியே இருக்கும் இல்லையா? மாலை பொழுது தலைவனை பிரிந்திருக்கக்கூடிய தலைவிக்கு மிகப்பெரிய துன்பமாக இருக்கும். அப்போ அந்த துளசி மாலையை நீ கொண்டு வந்துட்ட அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். எனக்காக நீ இந்த ஒரு உதவி செய், உன்னை விட்டால் எனக்கு யாருமே இல்லை. அப்போ யார்கிட்டையாவது நம்ம ஒரு காரியம் சாதிக்கணும்னா நீ இல்லாமல் எனக்கு எதுவும் நடக்காதுங்கிற மாதிரி அவங்கள சொல்லணும். அந்த மாதிரி இந்த தலைவி என்ன பண்ணுறான்னா, முதல்ல அந்த மேகத்தை வாழ்த்துறா. என்னை விட்டால் உனக்கு யார் இருக்கா? வாழ்த்தலை, என்னை விட்டால் உனக்கு யாருமே இல்லை அப்படின்னு அவ பெருமைப்படுத்தி பேசுகிறான். அப்படி அப்படி பேசும்போது அந்த மேகம் செல்லுமாம், போய் அவர்கிட்ட இருந்து மாலை வாங்கி கொண்டு வந்து கொடுக்குமா. அந்த மாதிரி ஒரு எண்ணம் அந்த தலைவிக்குள்ளே ஏற்படுது. அப்படி உருவானதான் மேகவிடு தூது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடல் பகுதி. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் குறிப்பிடுங்கள். நன்றி.